வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். கடன் தொல்லை தீர எளிய வழிமுறைகள். கடன் தீர சாஸ்திரத்தில் பல பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அஸ்வினி அல்லது அனுஷ நட்சத்திர நாளில் அசல் தொகையில் ஒரு பகுதியை கொடுத்தால் கடன் சுமை படிப்படியாக குறையும். செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி தருவதால் கடன் பிரச்சனை நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் சதுர்த்தி திதி அன்று சனிக்கிழமையில் வரும் சதுர்த்தி திதியிலும் குளிகன் நேரத்தில் அசல் தொகையில் ஒரு பகுதியை கொடுத்தால் கடன் சீக்கிரம் அடையும். அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்கணம் நடைபெறும் போது, அனுஷ நட்சத்திர நாளில் விருச்சக லக்கணம் நடைபெறும் போதும் யாரிடம் அதிக கடன் பட்டிருக்கின்றோமோ அவரிடம் அசலில் ஒரு சிறு பகுதியை கொடுத்தால் அந்த முகூர்த்த விசேஷம் காரணமாக உங்கள் கடன் விரைவாக குறையும். குளிகை காலத்திலும் கடன் அடைக்கலாம். கரிநாள் உள்ள நாட்களிலும் கடன் அடைக்கலாம். மரண யோகம் உள்ள நாட்களில் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கு அந்த நாளை பயன்படுத்தலாம். கடன் தீர்ந்துவிடும். அந்த நபரிடமோ அல்லது அந்த வங்கியிலோ மீண்டும் கடன் ஏற்படாது. மற்றும் ஒரு அழகான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.